இந்த பதிவில் ஜூலை மாதத்திற்கான பலாபலன்கள் மேச ராசி நேயர்களுக்கு எவ்வாறு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். மேச ராசிதனை பொறுத்த மட்டிலும் காலபுருஷனினுடைய முதல் அங்கமாக விளங்கக்கூடிய ராசி இந்த மேஷம். எதிலும் ஆளுமை மிக்க ராசிக்காரங்க அப்படின்னு கேட்டால் அது மேஷம். இப்பேற்பட்ட ஆளுமையான மேச ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஜூலை மாதம் தனை பொறுத்த மட்டிலும் ஒரு யோக மாதம் என்றே நான் கூறுவேன். குறிப்பாக இந்த மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு 2 11ஆம் இடங்கள்னு சொல்லக்கூடிய ரிஷபமும் கும்பமும் மிக பலம் பெறுகின்றது. இது ஒரு நல்ல அமைப்பு. சூரியன் இம்மாதம் முழுக்கவும் புனர்பூச நட்சத்திரம் தனிலும் பூசம் நட்சத்திரம் தனிலும் பயணப்பெற இருக்கின்றார். இது ஒரு அற்புதமான அமைப்பு. இதனால் சனி மற்றும் குருவினுடைய பலாபலன்கள் உங்களுக்கு சற்றே தூக்கலாக அமையப் போகின்றது அருமை மேசராசி அன்பர்களே. ஆக இம்மாதம் முழுக்கவும் குரு மற்றும் சனியினுடைய ஆளுமைகளுக்குள்ளாக நீங்கள் இருக்க போகின்றீர்கள். அந்த விதத்திலே இம்மாதம் அனைத்திலும் மேன்மை மிகுந்த மாதமாக அமைகின்றது. அதுக்கு முன்பாக ஒரு சிறு தகவல். இந்த கோச்சார பலன் என்பது ஒரு பொது பலன், ஒரு 10% அதிகபட்சம் 15% இதற்கு பலம் உண்டு. சரிங்களா? உங்கள் சுய ஜாதகத்தில் நடக்கின்ற தசாபுக்தியின் ஏற்ற இறக்கத்தை தான் இது மாற்றுமே தவிர புதிய பலன்களை உருவாக்குகின்ற பலம் இதற்கு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அப்போ ஒரு 10% தான் இதில் நம்ம பலன் எடுத்துக்கலாம். நம்ம ஒரு 10 பாயிண்ட் சொல்கிறோன்னா அதில் ஒரு 3 பாயிண்ட் உங்களுக்கு பொருந்தி வரலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு இது ஒரு பொதுவான ராசி பலன். அந்த அமைப்பின் அடிப்படையில் எனதருமை மேச ராசி நேயர்களே, திருமண முயற்சி யார் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த மாதம் இம்மாதம். ஏற்கனவே மன வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருந்து மறுமணம் தனிற்கு யார் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களுக்கும் மறுமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஆகச்சிறந்த மாதம் இம்மாதம். அது மட்டுமல்லாமல் எனதருமை நண்பர்களே, இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும் கணவன் மனைவிக்கிடையில் கருத்து முரண்பாடுகள் யாருக்கெல்லாம் போய்கிட்டு இருந்ததோ, சண்டை சச்சரவு அது இதுன்னு ஓடிக்கிட்டு இருந்திருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான நண்பர்களுக்கு அந்த கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் விலகி நல்ல அந்யோன்யம் பிறக்கக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஜூலை மாதம். ஆக இந்த ஜூலையை பொறுத்த மட்டிலும் திருமணம், திருமண வாழ்க்கை இரண்டுமே சிறப்புற அமைகின்ற காலகட்டம் இக்காலகட்டம். என் மனைவி சண்டை போட்டு போயிருக்காங்க, அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, இம்மாதம் திரும்பி வர்றதுக்கான வாய்ப்பு மிக அதிகம்.
ஆக தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், பேச்சுவார்த்தை நடத்தலாம், அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்தீர்கள் என்று சொன்னால் எனது அருமை நண்பர்களே, உத்தியோகத்தை பொறுத்த மட்டிலும் நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம் இம்மாதம். யாரெல்லாம் சரிவர வேலை வாய்ப்புகள் இல்லை, ஒரு நல்ல வேலைக்காக நான் முயற்சிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்களோ, படித்த படிப்புக்கு தகுந்த நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய மாதமாக அமைகின்றது. உங்கள் ஜாதகப்படியும் 2 அல்லது 6 அல்லது 10 அமர்ந்த கிரகங்களின் தசை நடக்குமானால் இம்மாதம் உறுதியாக வேலை கிடைக்கும். ஏன்னா கோச்சாரமும் சப்போர்ட்டிவாக இருக்குது, தசாபுக்தியும் சப்போர்ட்டிவாயிருச்சுன்னா சிறப்பு. அப்போ வேலை வாய்ப்புகளுக்கு முயற்சிப்பவர்கள் கோச்சாரம் தயாராக இருக்குங்க. உங்கள் ஜாதகத்தில் அந்த சார்ந்த தசாபுக்தி நடக்குதா பாருங்க, வேலை உறுதியாக கிடைச்சிரும். சரிங்க. தொழில் செய்து கொண்டிருக்கின்றேன் அப்படிங்கிறவங்களுக்கு அன்பு நண்பர்களே, தொழிலில் நல்ல ஏற்றம் பெறுகின்ற ஒரு மாதம், நல்ல வருவாயை ஈட்டித் தருகின்ற மாதம், தொழில்சார் போட்டிகளை வென்று காட்டக்கூடிய ஒரு மாதம். இது பொதுவான பலனின் அடிப்படையில். இப்போ பேரலாக உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் 2, 4, 11, 10 இது சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குமானால், அல்லது அந்த இடங்களில் அமர்ந்த கிரகங்களின் தசை புக்தி அந்தரங்கள் நடக்குமானால் இம்மாதம் தொழிலில் ஆகச்சிறந்த ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், அற்புதமான மேன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, அந்த வகையில் இம்மாதம் மிகச்சிறந்த தொழில் சார்ந்த ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும், கவலை வேண்டாம். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் முன்னேற்றம் பெறக்கூடிய அல்லது உத்தியோக முன்னேற்றத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய மாதம் இம்மாதம் நண்பர்களே. அப்போ உத்தியோகத்திலும் ஆகச்சிறந்த வளர்ச்சியினை காண்பீர்கள். ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு கிடைக்கலாம், அல்லது இடையூறாக இருந்த நபர்கள் உங்களை விட்டு விலகி செல்லலாம் உத்தியோகத்தில். அப்போ இந்த மாதிரியான சில நற்பலன்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான யோக மாதம் இந்த மாதம் அப்படிங்கிறத நண்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக எனது அருமை நேயர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஒரு நல்ல ஏற்றம் மிகுந்தது ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுல எவ்விதமான ஐயப்பாடும் கிடையாது. எதுலைங்க? பொருளாதாரம் சார்ந்து, பண வருவாய் சார்ந்து, காசு பணம் சார்ந்து. சரிங்களா? அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் கை நிறைய காசு சம்பாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகின்றது. பொது பலன் அடிப்படையில் 10%. மீதம் இருக்கிற 90% எப்போ ஜாயின் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜாதகப்படி 2ஆம் பாவகமோ அல்லது 11ஆம் பாவகமோ சார்ந்த தசாபுக்திகள் நடக்கின்ற பொழுது, சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்கின்ற பொழுது 10லிருந்து அது 90% மாறிடும்.
அப்போ நல்ல வளர்ச்சியே இது கொடுத்துரும். ஏன்னா தசாபுக்தி தான் 90%, கோச்சாரம் 10%, 10% உங்களுக்கு வருவாய்க்கான அமைப்பு கோச்சாரம் சொல்லுதுங்க. 2, 11 சம்மந்தப்பட்ட புக்தியும் உள்ளே சேர்ந்துருச்சு, அந்தரமும் சேர்ந்துருச்சுன்னா பொருளாதாரத்தின் வளர்ச்சி மிக சிறப்பாயிடும். அப்போது இங்கே கோச்சார பலனை கேட்டுக்கிடுங்க, உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி ஓடுதுன்னு செக் பண்ணிக்க, அப்போ தான் இந்த பலன் முழுமைத்துவம் பெறும் அப்படிங்கிறதை எனது அருமை நேயர்கள், EVO நேயர்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆகச்சிறந்த முறையிலே இந்த காலகட்டம் புத்திரபாகியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சந்தான பிராப்தி பெறக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைகின்றது இந்த காலகட்டம். ஆக யாரேனும் குழந்தைக்காக இப்போ பிளானிங் பண்ணலான்னு இருக்கீங்கன்னா தாராளமாக கருதரிக்கிறதுக்கான அமைப்புகள் உண்டு. தாராளமாய் நீங்கள் முயற்சிக்கலாம் நண்பர்களே, முயற்சிக்கலாம் நீங்கள். சரிங்களா? அதற்கு ஒரு அற்புதமான அமைப்பு இது. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்தோம் என்றால் எப்படிங்க பொருளாதாரம், திருமண வாழ்க்கை, புத்திரபாகியம், தொழில், வேலை எல்லாம் சிறப்பு. அதுபோல் ஆரோக்கியமும் இந்த காலகட்டத்தில் சிறப்பு. ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கின்ற காலகட்டம். தீர்வு கிடைக்கும் நண்பர்களே. இந்த காலகட்டத்தில் நோயின் வீரியம் குறையும். இது கோச்சாரத்தின் அடிப்படையில். கூட இப்போ 11ஆம் இடத்து தசாபுக்தியோ 5ஆம் இடத்து தசாபுக்தியோ நடக்குமானால் அந்த நோயின் வீரியம் மடமடன் குறைஞ்சி போயிடும். கோச்சாரம் ரெடி நின்றுக்கிட்டு இருக்கு, தசாபுக்தி இருந்தால் தான் நகரும் அது. சரிங்களா? அப்போது அற்புதமான முறையில் நோயின் வீரியம் குறையும், கடன் தொந்தரவுகள் கூட கட்டுக்குள் வருகின்ற ஆகச் சிறந்ததொரு அற்புத மாதம் இந்த மாதம் அப்படிங்கிறத நேயர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? ஆக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் மேச ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் அனைத்திலும் மேன்மை மிகுந்த அற்புதமான மாதமாக அமைகின்றது. இந்த மாதத்தில் உங்களுக்கு வழிபாடுகள் என்று கேட்டோம் என்றால் குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அல்லது ராகவேந்திரா சாய்பாபா என்று சொல்லக்கூடிய குருமார்களினுடைய வழிபாடு வியாழக்கிழமைகள் தோறும் மாலையில் சென்று செய்வது இன்னுமே சற்று ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.